விமான நிலையங்களின் ஓடுபாதைகளில் கோடுகள், எண்கள் மற்றும் குறியீடுகள் வரையப்பட்டிருப்பதை நீங்கள் பார்த்துருக்கலாம். இந்த குறியீடுகள் அனைத்தும் அழகுக்காக நீங்கள் நினைச்சிருப்பீங்க, ஆனால் அதான் இல்லை. இவை விமானிகளுக்கு மிக முக்கியமான தகவல்களை கொடுக்கின்றன. அப்படி என்ன முக்கியமான தகவல்களை தருதுன்னு நீங்கள் நினைப்பீங்க. ஓடுபாதைகளின் இருமுனைகளிலும் பெரிய எண்கள் வரையப்பட்டிருப்பதை நீங்கள் பார்த்துருக்கலாம். இவை திசைகாட்டி அடிப்படையில் எழுதப்பட்ட எண்களாக இருக்கு. விமானி எந்த திசையில் தரையிறங்க வேண்டும் அல்லது புறப்பட வேண்டும் என்று இந்த எண்கள் மூலம் தெரியும். ஓடுபாதையின் நடுவில் இருக்கிற வெள்ளை நிற தடித்த கோடுகள் விமானத்தை ஓடுபாதையின் மையத்தை செல்ல வழிவகுக்குது. லேண்டிங் பகுதியின் அருகில் இருபுறமும் சில செவ்வக கோடுகள் வரையப்பட்டிருப்பதை நீங்க பார்த்திருக்கலாம். இவை விமானிக்கு விமானத்தை தரையிறக்க சரியான இடத்தை காட்டுது. இந்த குறியீடுகள் அனைத்தும் இன்டர்நேஷனல் சிவில் ஏவியேஷன் ஆர்கனைசேஷன் எனும் உலகளாவிய விமான அமைப்பினால் அங்கீகரிக்கப்பட்டவையாக இருக்கு. இதனால உலகின் எந்த ஒரு விமான ஓடுபாதைகளிலும் ஒரே மாதிரியான குறியீடுகள் தான் இருக்கும். இந்த மாதிரியான தெரியாத விடயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம எங்களோட சேனலை ஃபாலோ பண்ணுங்க.